ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி வந்து நம்ம மகாலட்சுமி பொது இ-சேவை மையத்தில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, தமிழ்நாடு அமைப்புச்சாரா தொழிலாளர் நலவாரியம் அப்படின்னு சொல்லுவாங்க, அன்ரெகனைஸ்டு ஒர்க்கர் அப்படிங்கிற மாதிரியான ஒரு வெல்ஃபேர் போர்டு. அந்த வெல்ஃபேர் போர்டில் வந்து நிறையா சேவைகளை பற்றி நம்ம பார்த்துருக்கோம். அதில் வந்து ஓய்வூதியம் வாங்குறவங்களுக்கு லைஃப் சர்டிஃபிகேட் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். அதாவது ஆயுள் சான்று அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. வருஷத்துக்கு ஒன் டைம் வந்து அவங்க புதுப்பிக்கிற மாதிரி இருக்கும். அது எந்த டயத்தில் வரும் அப்படின்னா, வருஷம் வருஷம் ஏப்ரல் மாதம் இவங்க வந்து சப்மிட் பண்ணுற மாதிரி இருக்கும். அந்த ஆயுள் சான்று எப்படி வந்து நம்ம ஆன்லைனில் அப்ளை பண்ணுறது அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த ஒரு வீடியோவில் பார்த்தோம் அப்படின்னா, பென்ஷன் வாங்கிக்கிட்டு இருக்கிறவங்க, அதாவது நலவாரியம் மூலமாக ஆயிரத்தி இரநூறுவா பென்ஷன் வாங்கிக்கிட்டு இருக்கிறவங்க எப்படி வந்து அவங்களோட ஆயுள் சான்றை புதுப்பிக்கிறது அப்படிங்கிறத பற்றி தான் இந்த ஒரு வீடியோ இருக்க போகுது. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை Subscribe பண்ணாமலே பார்த்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக Subscribe பண்ணிட்டு கூட அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படின்னா தான் இந்த மாதிரியான யூஸ்ஃபுல்லான வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் மூலமாக வரும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி அனைத்து அரசிதழ் சான்றிதழ்களும் நம்ம வந்து நம்ம மகாலட்சுமி பொது இ-சேவை மையத்தில் குறைந்த விலையில் அப்ளை பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். தேவைப்படுறவங்க கீழே வாட்ஸ்அப்புக்கான லிங்க் இருக்குது, கிளிக் பண்ணிட்டு டேரெக்டாக நீங்கள் என்னை கான்டாக்ட் பண்ணுறது மூலமாக நீங்கள் அந்த சர்டிஃபிகேட் ஃபுல்லாகவே நீங்கள் அப்ளை பண்ணி வாங்கிக்கலாம். அரசு நிர்ணயித்த விலையில் நம்ம அப்ளை பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ஓகே, இப்போ நான் வந்து நலவாரியத்தோட அஃபிஷியல் வெப்சைட்டுக்கு வந்து போய்க்கிறேன். இந்த வெப்சைட்டுக்கான லிங்க்கு நான் கீழே பின் பண்ணி வைக்கிறேன். அதை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா டேரெக்டாக இங்கே வந்துடும். அதில் ஓய்வூதிய ஆயுள் சான்று அப்படிங்கிற மாதிரி இருக்கும். அந்த இடத்துல வந்து பென்ஷனர் பென்ஷனர் ரிஜிஸ்டர் நம்பர் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். அந்த பென்ஷனர் ரிஜிஸ்டர் நம்பரில் வந்து ரிஜிஸ்டர் நம்பர் வந்து இருக்கும். உங்களோட பென்ஷன் வாங்குறதுக்கு முன்னாடி உள்ள புக்கில் உள்ள ஜெராக்ஸாக இருந்தாலும் பரவாயில்ல, இல்லை பென்ஷன் ஆர்டர் காப்பியில் இருக்கும் அந்த நம்பரு. அந்த நம்பரை பார்த்து நீங்கள் டைப் பண்ணிக்கோங்க. டைப் பண்ணிட்டு கீழே உள்ள டிக் பாக்ஸை டிக் பண்ணிக்கோங்க. டிக் பண்ணிட்டு இந்த நலவாரியத்தில் நீங்கள் எந்த நம்பரை ரிஜிஸ்டர் பண்ணியிருந்தீங்களோ அந்த ரிஜிஸ்டர் மொபைல் நம்பரை கொடுத்துட்டு சென்ட் ஓடிபி அப்படிங்கிறத கொடுத்தீங்க அப்படின்னா உங்கள் ஃபோனுக்கு ஒரு நாலு நம்பர் கொண்ட ஒரு ஓடிபி வந்து வரும். ஓடிபி நீங்கள் என்ட்ரு பண்ணிவிட்டு சப்மிட் அப்படிங்கிற மாதிரி சமர்ப்பிக்க அப்படிங்கிற மாதிரி கொடுத்தீங்க அப்படின்னா உள்ளே வந்து லோட் ஆகிட்டு வரும். உங்களோட டீட்டெயில் எல்லாமே எடுத்துகிட்டு வந்துடும். நீங்கள் ஒன்ஸ் அந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே கரெக்டாக இருக்கா அப்படிங்கிற மாதிரி நீங்கள் வெரிஃபை பண்ணுற மாதிரி இருக்கும். சமர்ப்பிக்க அப்படிங்கிறத கொடுத்துட்டீங்க அப்படின்னா உங்களோட நலவாரியத்தில் நீங்கள் இதுக்கு முன்னாடி நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ண எல்லா டீட்டெயிலுமே வந்து வந்துடும். ஆதார் நம்பர் எல்லாமே வந்துடும். கரெக்டாக இருக்காங்கிறத செக் பண்ணிக்கோங்க. நீங்கள் என்ன டாக்குமெண்ட் அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும் அப்படின்னா ஆதார் கார்டு, ரேஷன் கார்டு, அதுக்கப்புறம் பென்ஷன் ஆர்டர் காப்பி, அதுக்கப்புறம் பேங்க் பாஸ்புக், ஃபோட்டோ, சைன் இதெல்லாம் அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஃபஸ்ட்டு வந்து நான் ஆதார் கார்டை வந்து நான் அப்லோட் பண்ணிக்கிறேன். ஆதார் கார்டை அப்லோட் பண்ணதுக்கப்புறம் பழைய ரேஷன் கார்டு நம்பர் இருந்துச்சு அப்படின்னா புது ரேஷன் கார்டு நம்பர் கொடுத்துட்டு புது ரேஷன் கார்டு வந்து நீங்கள் வந்து இ கார்டு டவுன்லோட் பண்ணிக்கோங்க. டிஎன்பிடிஎஸ்சில் நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். அதை எப்படி டவுன்லோட் பண்ணணும் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியணும் அப்படின்னா கீழே வாட்ஸ்அப்புக்கான லிங்க் இருக்குது, அதில் நீங்கள் என்னை கான்டாக்ட் பண்ணி கேட்டுக்கோங்க.
அந்த அந்த இ கார்டை நீங்கள் டவுன்லோட் பண்ணி உள்ளே வச்சதுக்கப்புறம் பென்ஷன் ஆர்டர் காப்பியும் நீங்கள் வைக்கிற மாதிரி இருக்கும். வச்சுட்டு அதுக்கப்புறம் அடுத்த ஸ்டேஜ் போனீங்க அப்படின்னா உங்களோட அட்ரஸ் டீட்டெயில்ஸ்லாம் வரும். அதெல்லாம் கரெக்டாக இருக்காங்கிறத செக் பண்ணிக்கோங்க. செக் பண்ணிட்டு பேங்க் டீட்டெயில்ஸ் எல்லாமே கரெக்டாக இருக்கா, நம்ம கரெக்டான பேங்க்கில் ஏறுதா அப்படிங்கிறத செக் பண்ணிவிட்டு பேங்க் புக்கை வந்து நீங்கள் அட்டாச் பண்ணணும். பேங்க் புக்கை வந்து கரெக்டாக ஸ்கேன் பண்ணி நீங்கள் அட்டாச் பண்ணிக்கோங்க. அட்டாச் பண்ணதுக்கப்புறம் லைவ் ஃபோட்டோ எடுக்கிற மாதிரி இருக்கும். வெப்கேம் வந்து கண்டிப்பாக இருக்கணும். வெப்கேம் இருந்தால் மட்டும்தான் இந்த லைஃப் சர்டிஃபிகேட் வந்து நீங்கள் சப்மிட் பண்ண முடியும். வெப்கேம் வந்து ஒன்று அரேஞ்ச் பண்ணிக்கோங்க. ஃபோட்டோவும் சைனும் நீங்கள் ஸ்கேன் பண்ணி வச்சுருப்பீங்க, அதை வந்து நீங்கள் உள்ளே அப்லோட் பண்ணிக்கோங்க. உள்ளே அப்லோட் பண்ணதுக்கப்புறம் வெப்கேமில் நீங்கள் யாருக்கு ஆயுள் சான்று போடுறீங்களோ, இல்லை நீங்கள் பர்சனலாக போட்டாலும் ஓகே தான், இல்லை நீங்கள் யாராவது சென்டரில் போய் போடுறீங்க, இல்லை சென்டருக்காரங்க பார்த்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா அந்த ஆயுள் சான்று போடுறவங்களை டேரெக்டாக வர சொல்லி அவங்கள வந்து நேராக உட்கார வச்சு நெஞ்சுக்கு நேராக ஆதார் கார்டை வச்சு அவங்கள ஃபோட்டோ எடுக்கிற மாதிரி இருக்கும். கரெக்டான இடத்துல ஃபிக்ஸ் பண்ணி வச்சு நீங்கள் ஃபோட்டோ எடுக்கிற மாதிரி இருக்கும். ஒன்ஸ் ஃபோட்டோ எடுத்ததுக்கப்புறம் அந்த ஃபோட்டோ கிளியராக இருக்கா அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. ஏன்னா இதுதான் அவங்க லைவில் இருக்காங்களா அப்படிங்கிறத அது கரெக்டாக ஃபெச் பண்ணும். அவங்கள டேரெக்டாக நேராக வச்சு அவங்கள ஒரு ஃபோட்டோ எடுத்துருங்க. எடுத்துகிட்டு இந்த அப்ளிகேஷன் வந்து நீங்கள் சப்மிட் பண்ணுற மாதிரி இருக்கும். கொடுத்ததுக்கப்புறம் நெக்ஸ்ட்டு போகும். நெக்ஸ்ட்டில் வந்து உங்களுக்கு ப்ரிவியூவில் எல்லா டீட்டெயிலுமே காமிக்கும். நான் செக்யூரிட்டி பர்பஸ்க்காக நான் அதை காமிக்கலை. அதை அது நெக்ஸ்ட்டு கொடுத்தீங்க அப்படின்னா ப்ரிவியூ பேஜில் நீங்கள் கொடுத்த எல்லா டீட்டெயிலும் வரும். கொடுத்துட்டு சப்மிட் கொடுத்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அப்ளிகேஷன் நம்பர் வந்து ஒன்று ஜென்ரேட் ஆகும். அந்த அப்ளிகேஷன் நம்பரை அந்த வெப்சைட்லேயே நமக்கு விண்ணப்பத்தின் நிலை அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதில் போயிட்டு நீங்கள் அப்ளிகேஷன் நம்பரும் ஃபோனும் கொடுத்துட்டீங்க அப்படின்னா அது என்ன ஸ்டேஜில் இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்த்துக்கலாம். அப்ளைடு அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா இப்போ தான் நம்ம அப்ளை ஆகிருக்குது. அடுத்து வந்து உங்களுக்கு ஸ்டேட்டஸ் ஒன்ஸ் அப்ளை ஆனதுக்கப்புறம் லேபர் ஆஃபீஸில் அவங்க ஆன்லைனில் பார்த்து அப்ரூவ் பண்ணுற மாதிரி இருக்கும்.
ஒன் பண்ணி.
அப்ரூவ் ஆனதுக்கப்புறம் நீங்கள் அப்ரூவ் காப்பி நீங்கள் எடுத்துக்கலாம். எடுத்து நீங்கள் அந்த இதை வந்து ஒன் இயருக்கு நீங்கள் வந்து ப்ரூஃபாக நீங்கள் வந்து வச்சுக்கலாம். இப்போ வந்து இந்த ஒரு வீடியோ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த ஒரு வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த ஒரு வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக நம்ம மகாலட்சுமி பொது இ சேவை மையத்துக்கு Subscribe பண்ணி உங்களோட சப்போர்ட்டை வந்து